கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய கிருபைகளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு பார்க்க போகிற அப்பாவுடைய வார்த்தை ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். Ruth 2nd chapter verse 12. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இத்தனை ஆண்டுகளாக நீங்க செய்த காரியத்துக்கு பலன் இல்லை என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, உன் செய்கைக்கு தக்க பலன் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லவில்லை, கட்டளை இடுவாராக. கவர்மெண்ட்ல ஜியோ பாஸ் பண்ணுவாங்க. அந்த ஜியோ கூட சில டைம் கோர்ட் வந்து கேன்சல் பண்ண முடியும். ஆனா நம்ம பரலோக கவர்மெண்ட்ல இருந்து கட்டளை இன்னைக்கு உங்களை நோக்கி வருகிறது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளை இடுவேன். This is the order. இந்த ஆர்டரை யாராலையும் கேன்சல் பண்ண முடியாது. ஸ்தோத்திரம். இந்த ஆர்டரை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா சில வழிகளையும் அப்பா நம்மோடு கூட சொல்றாங்க. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். Proverbs 28th chapter verse 9. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. பைபிளை படிக்காம பண்ணுகிற ஜெபம் அப்பாக்கு எப்படி இருக்குமா? அருவருப்பானது. இவ்வளவு நாள் நீங்க பண்ண அந்த செய்கையில பைபிள் படிக்காம இருந்தீங்கன்னா, வேதத்தை படிக்காம இருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. நான் இன்னில இருந்து பைபிள் படிப்பேன் சொல்லி என்று ஒரு தீர்மானத்தை எடுங்க. பைபிள் படிக்காம நம்ம பண்ணுகிற ஜெபம் கர்த்தருக்கு அப்பாவுக்கு எப்படி இருக்கான்? அருவருப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். Revelation 1st chapter verse 3. வெளிப்படுத்துதல் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்கிறவனும், முதல்ல என்ன சொல்றாங்க? வாசிக்கிறவன். ரெண்டாவது கேட்கிறவன். இதில் எழுதி இருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவன் யாரு? பாக்கியவான் என்று சொல்லுகிறார். சோத்திரம். முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம பாக்கியவான்னா ஃபர்ஸ்ட் பைபிளை படிக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? அதை கேட்கணும். சோத்திரம். எப்படி கேட்கறது? யாரையாவது சொல்ல விட்டு கேட்கறது அப்படி அல்ல. நீங்க படிக்கிற அந்த பைபிளை சத்தம் போட்டு படிக்கணும். நீங்க படிக்கிற அந்த சத்தம் உங்க காதுல என்ன பண்ணணும்? கேட்கணும். அததான் சொல்றாரு, கேட்கிறவர்களும் வேதத்தை சத்தம் போட்டு படிக்கணும். மௌனமா படிக்கிறதற்கு அது ஒரு துக்க வீடு அல்ல. சோத்திரம். கர்த்தருடைய வேதத்தை சந்தோஷமாக சத்தம் போட்டு படிக்க வேண்டும். மூன்றாவது, அதை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். சோத்திரம். இவ்வளவு நாள் இந்த செய்கையை செய்யாம இருந்தா இன்னில இருந்து இந்த செய்கையை ஆரம்பிங்க, அப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அடுத்து இரண்டாவதாக 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். 1 Thessalonians 5th chapter verse 17. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அடுத்து என்ன சொல்றாங்க? முதல்ல பைபிள் படிக்கணும்னு சொன்னாங்க, இப்ப இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். இது ரெண்டும் மஸ்ட். ஒரு ட்ரெயின் ஒரு ஊருக்கு டெஸ்டினேஷன் போய் சேரணும்னா தண்டவாளம் ரொம்ப முக்கியம். ரெண்டு தண்டவாளம் இருந்தாதான் அதால ஊருக்கு செல்ல முடியும். ஒரு தண்டவாளத்தால போக முடியாது. அதே போலதான் வேதத்தை படிப்பதும் ஜெபமும் ரெண்டு தண்டவாளம். இது கண்டிப்பா இருந்தே ஆக வேண்டும். இன்னைக்கு திருப்பி நம்ம ரூத் 3ஆம் அதிகாரத்திலே பார்க்கலாம். உன் செய்கைக்கு தக்க பலனை தேவன் தருவார். இவ்வளவு நாள் நீங்க பைபிள் படிக்காம ஜெபம் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, உங்க செய்கைக்கு தக்க பலன் கட்டளையிடுவார். 3:12, ரூத் 3:12 மீண்டுமாய் படிக்கலாம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. சர்வ வல்லமுள்ள தேவனுடைய செட்டைகளின் கீழே நீங்க அடைக்கலமாக பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி, நீங்க தான்ப்பா எனக்கு, நீங்க இல்லைன்னா இனிமேல் எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. சோத்திரம். இன்னைக்கு நிறைவான பலன் அப்பா உங்களுக்கு தரப்போறாங்க. நாம் யாவரும் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் உடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுனீங்கப்பா, அதற்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆம் தகப்பனே, உடைய பிள்ளைகளுக்கு நீர் சொன்னீர், இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு செஞ்சீங்க, பலன் இல்லை என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் நிறைவான பலன் தருவேன் என்று சொல்லுகிறார். Thank you Jesus. நீங்க நிறைவான பலனை தரப்போறீங்கப்பா. அவங்க துன்பத்தை துக்கத்தை ஆம்ராஜா கண்ட வருஷங்களுக்கு சரியாய் ஆம் தகப்பனே நீங்க நிறைவான பலனை தரப்போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய கரம் இப்பொழுதே பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை தொடுகிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Lord. அவர்களுடைய எல்லா பாரத்தையும் இப்போது நீர் எடுத்து போடுகிறீர் ஐயா. ஒவ்வொருவருக்கு இருக்கிற ஒவ்வொரு பாரத்தையும் இப்பொழுது நீர் எடுக்கிறீர். Thank you Jesus. இப்பொழுதே உங்களுடைய பிரசன்னம் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா விதமான அற்புதங்கள் அடையாளங்கள் இப்பொழுது அங்க நடந்து கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன், எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிற தேவன் இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்கிறீர். அவங்களுக்கு எந்த காரியத்துல எனக்கு பலன் கிடைக்கவில்லை என்று சொல்லி வேதனையோடு பார்க்கிறார்களோ, இன்னைக்கு அப்பா நீங்க சொல்றீங்க, அந்த காரியத்துல நான் பலன் கொடுத்து விட்டேன். அதுவும் எப்படி நிறைவான பலனை நீங்க கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய கண்ணீரை நீர் துடைத்ததுக்காய் நன்றி, கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. இன்னிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் தீர்மானம் எடுக்கிறாங்க, நான் இனி பைபிளை நிறைய படிப்பேன், இன்னும் நான் நிறைய ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் தீர்மானம் எடுக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை நீர் ஆசீர்வதித்து ஆம் தகப்பனே கடைசி வரை அவர்கள் அது செயல்பட நீர் கிருபைகளை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. இன்னைக்கும் அப்பா நிறைய பேர் தொட்டாங்க, அநேகருக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருக்காங்க. சாட்சி சொல்லுங்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.